Media Mines நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கோவையில் வந்து செம்மொழி பூங்காவை வந்து திறந்து வைக்க போறாரு. இந்த ஒரு semmozhipoonga அப்படின்னு சொல்லும் பொழுது கோவையினுடைய முக்கியமான ஒரு மையப்பகுதி, அதாவது காந்திபுரத்தினுடைய பஸ் ஸ்டாண்ட்ல அருகில இந்த ஒரு semmozhipoonga வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்புல சுமார் இருநூற்று பதினான்கு கோடி ரூபாயினுடைய மதிப்புல இந்த ஒரு semmozhipoonga வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு பூங்கா அப்படின்னு சொல்லும் பொழுது இயற்கை சார்ந்த, இயற்கையோட சேர்ந்த ஒரு அறிவியல் கலந்த ஒரு பூங்கா அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூங்கால நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அந்தந்த சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூங்காக்கு நாம உள்ள வந்த உடனே நம்மை வரவேற்பதற்காக இங்க ஒரு அழகான ஒரு சிற்பம், அதுவும் வந்து ஒரு யானை வரவேற்பதற்காக வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா ஒரு நேர்த்தியான ஒரு வடிவமைப்புல அழகாக அந்த சிற்பிகளால செதுக்கப்பட்ட ஒரு யானை. இது மட்டும் இல்லாம மான் வச்சிருக்கிறாங்க. இன்னும் வந்து குழந்தைகளை கவரக்கூடிய வண்ணங்கள் பல ஒரு சிற்பங்களும், விளையாட்டு, அதாவது சிறுவர்கள் விளையாடுவதற்கான ஒரு தனி இடங்களும் வந்து இங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒன்று. இப்போ நாம நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயற்கை சார்ந்த ஒரு மலை மாதிரியே ரொம்ப அழகா வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா செடிகள் நிறைய இருக்குது. அந்த பாறைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மரங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே அதற்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஒரு ரோஜா தோட்டம். அதாவது நம்ம ரோஜாவை பார்க்கறக்கு அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் ஷோல அந்த மாதிரி தான் நம்ம ரோஜாவை பார்க்க முடியும். ஆனால் இங்கே வந்து பல்வேறு வகையான ரோஜாக்கள் ரொம்ப அழகா நம்மளை வரவேற்பதற்காகவே ஒரு பூத்து குலுங்கி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு சிறப்பான ஒரு அமைப்பு. உள்ள வரும்பொழுதே நம்மளை வரவேற்பதற்கு ஒரு பெரிய ஒரு கார்டன் மாதிரி ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த கார்டன்லேயே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா போர்டு பல வண்ணங்களில் கலரே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லா கலரும் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராக் கார்டன், அதாவது பாறை வனம் அப்படிங்கிறதுக்கு பா இங்கே நேரடியாக போகலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஃப்ளவர் கார்டன், அதாவது பூஞ்சோலை, அப்புறம் மூங்கில் முளரி பேம்போ கார்டன், அதற்கு அடுத்தபடியாக நீர்வனம், நறுமண தோட்டம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு புதுமையான ஒரு விஷயம் இந்த நறுமண தோட்டம் அப்படிங்கிறதெல்லாம். அதற்கு அடுத்தபடியாக மகரந்த வனம், திறந்த வெளி அரங்கம், அதாவது ஆம்பி தேட்டர், ஆம்பி தேட்டர் கூட இங்கே ஏதாவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடப்பதற்கு அதற்காக ஒரு ஆம்பி தேட்டர் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி செம்மொழி வனம் அப்படிங்கிறதையும் இங்கே வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம ரெஸ்ட் ரூம் பிளாக் அதுவும் எல்லாமே இருக்கு. ஸோ இங்கே நம்ம உள்ள வரக்கூடிய மக்கள் எல்லாமே இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுவதற்காக இந்த ஒரு ஏரோ மார்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்த்துக்கிட்டு ஸோ எந்த வழியா நம்ம எதை சூஸ் பண்ணி போகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஏரோ மார்க் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அம்சம். இந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கமே ஒரு அழகான ஒரு புல்தரை, புல்தரைக்கு மேல செடிகள் வச்சிருக்கிறாங்க. நம்மளை ரொம்ப வரவேற்பதற்காக இந்த ஒரு பாத்து இருக்கு. இது வழியா நம்ம போயிட்டோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு மேல் கூரை. இந்த ஒரு கூரைக்குள்ளதான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இதெல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான அம்சங்கள். இது வந்து பழைய காலத்துல அந்த செங்கல் அதனோட ஸ்டைல் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி ஒரு ஐந்து தூண் வச்சிருக்காங்க. அந்த தூணுக்கு மேல இப்படி ஒரு மேல ஒரு கூரை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு கூரை வழியா தான் இப்ப நம்ம உள்ள போக போறோம். இங்க இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இங்க சிற்பங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப தத்ரூபமா செதுக்கி இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேகன் அப்படிங்கிற ஒரு சிற்பம். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி இருக்கு இல்லையா, பாரியினுடைய அந்த ஒரு தேரு, அந்த ஒரு சிற்பம் அப்படிங்கிறது ரொம்ப கலை நயத்தோட இங்க பாருங்க, இதுதான் வந்து அந்த தேர். அந்த ஒரு தேரை வந்து ரொம்ப கலை நயத்தோட வந்து இங்க செதுக்கி இருக்காங்க. இந்த சிற்பம் வந்து காரி, இதுவும் வந்து ஒரு அழகான ஒரு சிற்பம். இதெல்லாம் வந்து ஒரு கை தேர்ந்த ஒரு வல்லுநர்களால ஒரு செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம். இது வந்து ஆய் ஆண்டிரன் அப்படிங்கிற இந்த ஒரு சிற்பம் பாருங்க, இதுவும் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த பண்டைய கால பழங்கால கலை கலாச்சார நிகழ்வு பண்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஒரு ஞாபகத்தை தூண்டக்கூடிய வகையில இருப்பதுதான் நம்ம coimbatore ல இருக்கக்கூடிய semmozhipoonga. இந்த ஒரு semmozhipoonga அப்படின்னு சொல்லும் பொழுது இயற்கை சார்ந்த, இயற்கையோடு இணைந்த அறிவியலும் கலை கலாச்சாரம் பண்பாடு அனைத்தும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பூங்கா தான் இந்த ஒரு semmozhipoonga.
இங்க இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த semmozhipoonga முழுமையாகவே வந்து எல்இடி விளக்குகளால அலங்கரிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு சிறப்பான கலர் கலரான விளக்குகள். சாயங்கால நேரம் இங்க நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது இந்த விளக்குகள், இந்த அலங்கார விளக்குகள், இந்த எல்இடி விளக்குகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் மாதிரி கண்டிப்பா ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு தோரணத்துல தான் இங்கெல்லாம் விளக்குகள் அமைச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவா ஒரு செம்பருத்தி ஒரு பூங்கா அப்படின்னே சொல்லலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரோஸ் கலர் செம்பருத்தி, சிகப்பு கலர் செம்பருத்தி, வெள்ளை கலர் செம்பருத்தி, மஞ்சள் கலர் செம்பருத்தி, இன்னும் வந்து பார்க்க போனா ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, இதெல்லாம் ஒரு நிறைந்த ஒரு பகுதியா இருக்கு. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா குழந்தைகளை வந்து ஈர்க்கக்கூடிய வண்ணம், குழந்தைகளை கவரக்கூடிய வண்ணம். நம்ம வீட்டுல வந்து ஏதாவது செம்பருத்தி அப்படின்னு சொல்லும்போது சிகப்பு கலர்ல பார்ப்போம், இல்லைன்னா மஞ்சள் கலர்ல பார்ப்போம். இந்த எல்லா வகையான செம்பருத்திகளும் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இந்த செம்பருத்தி பூங்காக்கு பக்கத்துல தான் வந்து இந்த ஒரு பலூன் செட்டப்பே வச்சிருக்காங்க. கலர் கலரான பலூன், அதாவது மஞ்சள் கலரு, வெள்ளை colour, blue colour, orange colour, சிகப்பு கலரு. நீங்க ஒரு லாங் ஷாட்ல உள்ள வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிஜமான ஒரு பலூன் வந்து அப்படியே பறக்க விட்ட மாதிரியே இருக்கும். ஆனா பக்கத்துல வந்து நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா தான் தெரியும் இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஒரு பிளாஸ்டிக் பலூன் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு தத்ரூபமா ஒரு கலர்ஃபுல்லா அமைக்கப்பட்ட ஒரு பலூன் இது. இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு பகுதி. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு அந்த ரோலர் கோஸ்டர் ஸ்டைல்ல, இன்னொன்று அந்த விளையாட்டு சாதனங்கள் எல்லாம் பாருங்க, எப்படி நம்ம ஒரு தீம் பார்க்ல போனா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு வடிவமைப்புகளும் இங்க குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு சிறப்பான முறையில செஞ்சிருக்காங்க. இது வந்து செம்மொழி பூங்காவினுடைய ஒரு சிறப்பு அப்படின்னு கூட ஒரு சொல்லலாம். அதாவது ஒரு செயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு குளம். அந்த ஒரு குளத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு தண்ணி வந்து பாருங்க எப்படி பீச்சி அடிக்குதுன்னு பாருங்க. ரொம்ப ஸ்ப்ரே பண்ணி ரொம்ப அழகா இருக்கும். அது வந்து இரவு நேரங்கள்ல வந்து இந்த இடங்கள்ல வந்து மின் விளக்குகளால், அதாவது கலர் கலரான ஒரு மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு இடத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம்மொழி வனம். இந்த ஒரு வனத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வித்தியாசமான அரிய வகைகளினுடைய செடிகள் எல்லாம் வந்து இங்க வச்சிருக்கிறாங்க.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இது ஒரு இயற்கை சார்ந்த, சுற்றுச்சூழல் சார்ந்த, ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு பூங்கா. அதான் வந்து semmozhipoonga. இங்க வந்து நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்புல ஏழு ஏக்கர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மாநாட்டு நடக்கக்கூடிய அந்த மையம் போக மீதி எல்லாமே இது போன்ற வனங்களால் ஒரு நிரப்பப்பட்ட ஒரு பகுதி தான் வந்து இந்த ஒரு semmozhipoonga. அது மட்டும் இல்லாம சிறுவர்கள் விளையாடுவதற்கு அது அப்படின்னு சொல்லி ஒரு தனியான அரங்குகள், ஆம்பி தியேட்டர் இருக்கு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா பதினாறு வகையான தோட்டங்கள், மூன்று வகையான நர்சரிகள், குழந்தைகள் அமர்ந்து விவாதிப்பதற்கான ஒரு விவாத அரங்கம், இது போன்ற பல வகையான சிறப்பு அம்சங்கள் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த semmozhipoonga. நீங்க வந்து கண்டிப்பா குடும்பத்தோட இங்க வரும் பொழுது உங்களோட குழந்தைகளை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு இயற்-, இயற்கை சார்ந்த ஒரு வனம் மட்டும் இல்லாம ஒரு அறிவியல் சார்ந்த இன்றைய குழந்தைகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய ஒரு அனுபவங்கள் நிறைந்த ஒரு பூங்கா தான் இந்த ஒரு semmozhipoonga. இங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஆஹ் இங்க வரக்கூடிய பார்வையாளர்கள், இங்க வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பிளாஸ்டிக் பொருட்கள் இது போன்று சுற்றுச்சூழலுக்கு ஆஹ் ஒரு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருட்களை எல்லாமே எடுத்து வராம ஒரு பாதுகாப்பான முறையில இங்க வந்து உங்களுடைய குடும்பத்தோட உங்களுடைய நேரத்தை கழிச்சு இந்த ஒரு பூங்காவுல உங்களுடைய நல்ல அனுபவங்களை கண்டிப்பா